வணக்கம். இலங்கையின் இன்றைய நாளின் முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். வழமை போல ஒவ்வொரு நாளும் இலங்கையை பற்றிய முழுமையான தொகுப்பை கொண்டு வருவதோடு சர்வதேசத்தில் இடம்பெற்ற சில முக்கியமான விடயங்களையும் கொண்டு வருவது உண்டு. இன்று நான் ஏற்கனவே அல் ஜசீரா அதுபோல ஏனைய சர்வதேச ஊடகங்கள் தொடர்ச்சியாக பதிவிட்டு வருகின்ற, இல்லாவிட்டால் ஒரு சில ஊடகங்களால் மட்டும் கவனிக்கப்படுகின்ற காசா மீதான தாக்குதலை பற்றிய தகவல்களை கொண்டு வருவதாக ஒவ்வொரு நாளும் கொண்டு வருவதைப் போல இன்றும் அதற்கான தகவல்களை சேகரித்துக் கொண்டது போது சிறிய பகுதியில் இடம்பெற்று வருகின்ற மோதல்களை பற்றியும் இன்று நண்பர்கள் ஒரு சிலர் தங்களுடைய கருத்து பகுதியிலே கேட்டிருந்தார்கள். அங்கேயும் இருநூற்று ஐம்பது பேர் இரண்டு குழுக்களுக்கு இடையிலான மோதல்களும் கொல்லப்பட்டிருப்பதாக செய்தி ஒன்று கிடைத்தது. அதையெல்லாம் எடுத்து வைக்கும் போதுதான் இந்த பகல் வேளையில் இன்றைய நாளில் இடம்பெற்ற டாக்கா பங்களாதேஷ் விமான விபத்து பற்றிய பயங்கர செய்தி ஒன்று கிடைத்தது. பயங்கரம் என்பதை விட பரிதாபம் என்று சொல்வதுதான் மிக பொருத்தம். எனக்கு அகமதாபாத் கடந்த ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி இடம்பெற்ற அகமதாபாத் விமான விபத்தை தான் அதை ஞாபகப்படுத்தியது. மதிய போசன வேளையில் அங்கே உணவுச்சாலையின் மீதே விமானம் விழுந்திருக்கிறது. நல்ல காலம் இது பயிற்சி விமானம் என்ற காரணத்தால் பெரிய அளவில் உயிர் சேதங்கள் இல்லை. ஆனாலும் பத்தொன்பது பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அந்த செய்தி பற்றி விரிவான விடயங்களை பார்க்கலாம். இப்போது விசாரணைகள் அங்கே இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. இதுவரை கிடைத்திருக்கின்ற தகவல்களை உங்களுக்கு கொண்டு வருகிறேன். இலங்கையை பொறுத்தவரையில் Chemmani புதைகுழி அகழ்வின் இரண்டாம் கட்டம், அதாவது இரண்டாம் கட்ட அகழ்வின் இரண்டாம் கட்டம் இன்றைய நாளில் மீண்டும் ஆரம்பித்திருக்கிறது. இன்று ஆரம்பித்த உடனேயே ஏழு புதிய எண்பு தொகுதிகள் மீட்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இது பற்றிய முழுமையான விடயங்களை பார்க்கலாம். நேற்று சம்பூர் பகுதியிலே இந்த மனித புதைகுழி அகழ்வை பற்றிய விடயங்களை கொண்டு வந்திருந்தேன். அது வருகின்ற வாரம் இது பற்றிய அகழ்வு பணிகள் இந்த வாரம் இந்த வாரம் இது பற்றிய அகழ்வு பணிகள் வியாழக்கிழமை முதல் இடம்பெறும் என்று சொல்லி இப்போது சொல்லப்படுகிறது. கண்ணி வெடி அகழ்வுக்காக அகழப்பட்ட வேளையில் சம்பூர் மனித படுகொலை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெற்ற ஐம்பத்தேழு பேரது படுகொலை சமாதிக்கு அருகே இந்த விடயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே அதை பற்றிய விவரங்களை இன்றைய நாளில் பார்க்கலாம். இந்த வேளையில் இலங்கையை பற்றிய இன்னும் ஒரு சில செய்திகள், துப்பாக்கிச்சூடு சம்பவங்களுக்கு குறைவே இல்லாமல் இலங்கையில் தொடர்ச்சியாக இந்த சம்பவங்கள் அரங்கேறிக் கொண்டிருப்பதை வருத்தத்தோடும் பயத்தோடும் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கொழும்பில் இருந்து விமான நிலையத்துக்கு செல்கின்ற பகுதியிலே இருக்கின்ற சீதுவ பிரதேசத்தில் ராஜபக்சபுர என்ற இடத்திலே, அந்த பெயருக்கு என்ன அப்படி ஒரு சம்பவமோ தெரியவில்லை, அப்படியான சம்பவம் ஒன்று துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. இதை பற்றிய போலீசாரின் புதிய விவரங்களை கொண்டு வருகிறது. அதே வேளையிலே கடந்த கால துப்பாக்கிச் சூட்டுகளோடு தொடர்பட்ட இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் வந்து போலீசார் அறிவித்திருக்கின்றார்கள். இன்னொரு பக்கம் நேற்றைய நாளில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள், இல்லாவிட்டால் மோதல் சம்பவங்கள், அதற்கு பிறகு போலீசார் நடத்திய துப்பாக்கிச்சூடு சம்பவம் வந்து யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பகுதியிலே மூளாயிலே பதிவான அந்த செய்தியை பற்றிய தொடர்ச்சி இன்றைய நாளிலும் இருக்கிறது. நண்பர்கள் பல பேர் அங்கே இருந்து எனக்கு இன்னும் என்னென்ன நடக்கிறது என்ற விவரங்களை வந்து பகல் வேளையில் அறிய தந்திருந்தார்கள். இப்போது வரை அங்கே போலீஸ் காவல் தொடர்ந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. முன்னாள் அமைச்சர் இப்போது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ரோஹித அபே குணவர்தன அவருடைய மகளுக்கும் மருமகனுக்கும் வெளிநாட்டு பயண தடை விதிக்கப்பட்டிருக்கிறது இந்த நாள் நீதிமன்றத்தினால். இதே வேளையிலே கடந்த ஒரு சில நாட்களுக்கு முதல் கைதாகி இருந்த ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரது மகன் தொடர்ந்து இப்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். இது மட்டுமல்லாமல் பாடசாலை நேரம் பற்றிய ஒரு செய்தி ஒன்று கிடைத்திருக்கிறது. அண்மை காலமாக இந்த கல்வி சீர்திருத்தம் இல்லாவிட்டால் உத்தேச கல்வி சீர்திருத்தம் பற்றி நாங்கள் எங்களுக்கிடையில் பல்வேறு கருத்து பகிர்வுகளை மேற்கொண்டு வருகிறோம், கலந்துரையாடல்களை மேற்கொண்டு வருகிறோம். எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த கல்வி சீர்திருத்தம் பற்றிய நேரலை செய்திகளில் நான் குறிப்பிட்ட விடயத்தை தனி காணொலியாக தந்திருந்தேன். பல பேருக்கு போய் சேர்வதற்கும் பல பேரிடமிருந்து நல்ல தரவுகள், நல்ல தகவல்களை, அதுபோல உங்களுடைய கருத்துக்களை எடுத்துக்கொள்வதற்கும் அதிலே பெற்றோர், ஆசிரியர்கள் என்று பல பேர் கருத்திட்டு வருகின்றீர்கள் என்பது மகிழ்ச்சி. அதுபோன்ற கலந்துரையாடல்கள் அவசியம். இப்படி இருக்கும்போது வந்து கல்வி அமைச்சர் ஹரிணி அமரசூரிய பாடசாலை நேரம் அதிகரிப்பதை பற்றி சொல்லியிருக்கின்றார். இது எட்டு மணி முதல் நான்கு மணி வரை அதிகரிக்க இருந்ததாகவும் அவர் ஒரு தகவலை கொண்டு வந்திருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். இதேவேளை இலங்கையிலிருந்து மருத்துவர்கள் நாளாந்தம் வெளிநாடு சென்று கொண்டிருக்கின்றார்கள் என்பது நாம் அனைவரும் அறிந்தது. இப்போது ஆயிரத்தி ஐநூறு மருத்துவர்கள் வெளியேறி இருப்பதாக ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது ஒரு வருடத்துக்குள்ளே. இது மிக பெரும் பாதிப்பை இலங்கையில் ஏற்படுத்தும். மூளைசாலிகளின் வெளியேற்றமானது மிக பெரும் ஆபத்தை இலங்கையிலே கொண்டு வரப்போகிறது என்பதை இந்த நிர்வாகமும் உணர்ந்து கொள்ளாவிட்டால் அது மிக பெரும் பாதிப்பை எங்களுக்கு கொண்டு வரும் என்பது மட்டும் உண்மை. அவை பற்றிய செய்திகளையும் பார்க்கலாம். விரிவான செய்திகளுக்கு இப்பொழுது விரிவாக செல்வோம். டாக்கா பங்களாதேஷ் தலைநகரத்தில் இன்றைய நாளில் ஒரு போர் பயிற்சி விமானம் ஒன்று பாடசாலை கட்டிடம் ஒன்றின் மீது விழுந்திருக்கிறது. இதன் காரணமாக பத்தொன்பது பேர் உயிரிழந்த மிக துயரமான சம்பவம் ஒன்று பதிவாகி இருந்தது. இதிலே நூறு பேருக்கு மேலே காயமடைந்திருக்கிறார்கள் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. இந்த நாளில் பகல் வேளையில் இந்த சம்பவம் இடம்பெற்றதன் காரணமாக நூறு பேருக்கு மேற்பட்டோர் காயமடைந்திருக்கிறார்கள். அதைவிட மிக மோசமாக இது ஒரு பாடசாலை கட்டிடத்தின் மேலே அதன் உணவக தொகுதியிலே விழுந்திருக்கிறது. பங்களாதேஷின் ஏர்ஃபோர்ஸுக்கு சொந்தமான எஃப் ஏழு பிஜிஐ ரக விமானம் தான் இவ்வாறான இந்த விபத்துக்கு உள்ளாகி இருந்தது. மைல்ஸ்டோன் ஸ்கூல் அண்ட் காலேஜ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பாடசாலையின் உணவக தொகுதியின் மேலே விழுந்திருக்கிறது. தாக்காவின் உத்தர பகுதி என்று சொல்லப்படுகின்ற வடக்கு பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இங்கே பல மாணவர்கள் அந்த வேளையில் உணவகத்துக்காக உணவு உண்பதற்காக போயிருக்கின்றார்கள். இதன் காரணமாக தான் அதிகமானோர் பலியாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. பிற்பகல் ஒன்று ஆறு அளவில், பங்களாதேஷ் நேரம் ஒன்று ஆறு அளவில் இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இதையடுத்து உடனடியாக அங்கே விரைந்த மீட்பு படையினர், குறிப்பாக தீயணைப்பு படையினர் தீயை கட்டுக்குள்ளே கொண்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து பல பேர் மீட்கப்பட்டிருக்கிறார்கள் காயங்களோடு. அங்கே நடைபெற்ற சம்பவம் உண்மையில் மனிதாபிமான மீட்பு என்று தான் நாங்கள் சொல்ல வேண்டும். துரித கதியில் அந்த விமான விபத்து இடம்பெற்றது என்பதை அறிந்தவுடன் துரித கதியில் அங்கே வந்த முச்சக்கர வண்டி சாரதிகள், குறிப்பாக அங்கே இடம்பெறுகின்ற மனிதர்களால் செலுத்தப்படுகின்ற ட்ரைஷோ, சைக்கிள் ரிக்ஷோக்கள் இருக்கின்றன. அந்த ரிக்ஷோக்கள் மூலமாகவும் முச்சக்கர வண்டிகள் மூலமாகவும் அதுபோல உடனடியாக மோட்டார் சைக்கிள் மற்றும் கையில் கிடைத்த வாகனங்கள் மூலமாக உடனடியாக அங்கே இருப்போர் ஆம்புலன்ஸுக்காக காத்திருக்காமல், போலீசார் இராணுவத்தினர் மீட்பு நடவடிக்கைக்காக வருவோர் காத்திருக்காமல் உடனடியாக கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது மிக ஆறுதலான ஒன்று. இப்பொழுது பங்களாதேஷ் நாளைய தினம் துக்கம் அனுஷ்டிப்பதாக அறிவித்திருக்கிறது. தேசிய அளவிலே அங்கே துக்க அனுஷ்டிப்பு தினமாக இது அறிவிக்கப்படுகிறது. இந்த செய்திகள் ஒரு பக்கம் இடம்பெற்றிருக்க, இதை பற்றிய விசாரணைகள் முழுமையாக முன்னெடுக்கப்படும் என்று பங்களாதேஷ் விமானப்படை அறிவித்திருக்கிறது. குறிப்பாக அந்த பகுதி உடனடியாக தீப்பற்றி புகை மண்டலமாக காணப்பட்டிருந்தது. இதன் காரணமாக சுவாச நோய்கள் பல பேருக்கு ஏற்படலாம் என்ற அச்சமும் வெளியிடப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் பங்களாதேஷின் சுகாதார அமைச்சு உடனடியாக ஒரு தகவலை கொண்டு வந்திருந்தது. அந்த பகுதியை உள்ளவர்கள் புகை அடங்கும் வரை வெளியே செல்லுமாறு சொல்லியிருந்தார்கள்.
இந்த சம்பவம் எனக்கு கடந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதி அகமதாபாத்தில் இடம்பெற்ற சம்பவத்தை பற்றி ஞாபகப்படுத்துகிறது. ஆனால் அது ஒரு பெரும் விமானம், அதுபோல மிக பெருமளவு எரிபொருளை கொண்டிருந்தது. அது விழுந்தது, உடனடியாக மிக பெரும் எரிவை ஏற்படுத்தி அங்கே பெரிய ஒரு தீ கோளம் ஒன்றை உருவாக்குகிறது. இதன் காரணமாக இருநூற்று அறுபது பேர் பலியாகி இருந்தார்கள். அண்மையில் தான் அந்த விமான விபத்துக்கான காரணம் வெளியிடப்பட்டது என்பதை பார்க்கிறோம். ஆனால் இன்னும் முற்றுமுழுதாக விசாரணைகள் முடிவடையவில்லை, அந்த கேஸ் அப்படியே மூடப்படவில்லை என்று இந்திய விமானப்படையும் அதுபோல இந்திய பாதுகாப்பு தரப்புகளும் தெரிவித்திருக்கின்றன. ஆனால் இந்த சம்பவத்தை பொறுத்தவரையில் போர் பயிற்சி விமானம் என்ற காரணத்தால் அனுபவமற்ற விமானி இருந்திருக்கலாம், இல்லாவிட்டால் விமானத்திலே சில வேளைகளில் பயிற்சி விமானம் என்ற காரணத்தால் சரியான முறையில் பரிசோதிக்காமல் விடப்பட்டிருக்கலாம் என்று பங்களாதேஷின் டெய்லி ஸ்டார் என்ற பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்கிறது. தொடர்ந்து வரும் நாட்களில் அதை பற்றிய செய்திகள் வெளியாகும் அவதானித்திருப்போம். விபத்துக்கள் எப்போதும் கொடுமையானவை, அதைவிட மனித மரணங்கள் மிக மிக கொடுமையானவை. மனித மரணங்கள் என்று சொல்லும்போது நாங்கள் எல்லாம் கல் நெஞ்சை கல்லாக்கி கொண்டு அதை வெளியிலே கனலும் நெஞ்சு இருக்கின்ற கோபத்தை அடக்கி கொண்டு நாங்கள் பார்த்து கொண்டு பல செய்திகள் இருக்கின்றன. நேற்று நான் சம்பூர் படுகொலைகளை பற்றி சொன்ன வேளையில் எனக்கு தொடர்பு கொண்ட ஒரு மூத்த சகோதரன், அவருக்கு இப்பொழுது ஒரு ஐம்பது ஐம்பத்தைந்து வயது இருக்கலாம், அவரும் அதே மூதூர் பிரதேசத்தைச் சேர்ந்தவர். நேற்றைய நாளில் வருத்தத்தோடு தன்னுடைய தகவல்களை பகிர்ந்திருந்தார். தனக்கு தெரிந்த நண்பர்கள், தன்னுடைய நீண்ட காலம் நட்பிலே இருந்த தொலைதூர உறவினர்கள் பல பேர் அதிலே கொல்லப்பட்டதாக அவர்கள் சொல்லியிருந்தார். அதிலே ஒரு முக்கியமான விடயத்தை நான் சேர்க்காமல் விட்டிருந்தேன், பழைய நினைவுகளை மீண்டும் கிளறிவிடக் கூடாது என்று. ஆனால் அவர் சொன்னார், அந்த விடயத்தை மறக்காமல் சொல்லுங்கள் என்று. இராணுவத்தினர் என்று கருதக்கூடிய சீருடை தரப்பினர் தான் வந்து இந்த கொலை வெறியாட்டத்தில் ஈடுபட்டதாகவும், பகல் வேளையில் இந்த சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜூலை மாதம் ஏழாம் தேதி யாராலும் மறக்க முடியாத ஒரு நாளாக அது கிழக்கு மாகாண மக்களுக்கு பதிவாகி இருக்கிறது. ஏழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இராணுவத்தினர் இல்லாவிட்டால் இராணுவத்தினரை போல சீருடை அணிந்தவர்கள் அங்கே வந்து வெறியாட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள் தமிழ் மக்கள் சரிந்து வாழ்கின்ற அந்த கிராமத்திலே. இதிலே குழந்தைகள் மற்றும் பெண்கள், வயது முதிர்ந்தோர், நோய்வாய்ப்பட்டோர் ஆகியோர் பாடசாலைகளிலும் ஆலயங்களிலும் தங்கியிருக்க, காட்டுக்குள்ளே பயந்து சென்று இல்லாவிட்டால் இவர்களது தாக்குதலுக்கு பயந்து சென்று ஒதுங்கியிருந்த ஆண்கள், ஆடவர்கள் வயது வேறுபாடு இல்லாமல் அதிலே சில சிறுவர்களும் இருந்திருக்கிறார்கள். ஐம்பத்தேழு பேர் வெட்டியும் சுட்டும் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்களது என்பு எச்சங்கள் தான் நேற்றைய நாள் நேற்றைய நாள் வரை இந்த சம்பூர் பகுதியிலிருந்து மீட்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கும்போது இன்றைய நாளில் மீண்டும் செம்மணி அகழ்வுகள் ஆரம்பித்தன. செம்மணி அகழ்வின் இரண்டாம் கட்ட பணிகளாக இது இன்றைய நாளில் இடம்பெற்றிருந்தது. கடந்த வாரம் அளவில் நிறுத்தப்பட்டு நீதிமன்றத்தில் இதை பற்றிய அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்ட பிறகு இந்த நாளில் மீண்டும் இது ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இதிலே இன்றைய நாளில் மேலும் ஏழு புதிய என்பு மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. எனவே இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்ட மொத்த எண்ணிக்கை எழுபத்தி இரண்டாக அதிகரித்திருக்கிறது. இந்த நாளில் இது பதினாறாவது நாள் அகழ்வாக இடம்பெற்றிருக்கிறது. காரணம், முதல் பதினைந்து நாட்கள் இடம்பெற்று அதற்கு பிறகு அது இடைநிறுத்தப்பட்டு இப்பொழுது மீண்டும் ஒரு சில நாட்கள் இடைவெளியின் பிறகு மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இந்த நாளில் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஏ ஏ ஆனந்தராஜா அவர்களின் நேரடி மேற்பார்வையின் கீழே மீண்டும் இது ஆரம்பிக்கப்பட்ட வேளையில் ஏழு புதிய மனித எச்சங்கள் பற்றிய விடயங்களையும், அதுபோல இந்த மனித புதைகுழியின் விசாரணைகள் இதுவரை யாழ்ப்பாண போலீசாரின் பொறுப்பிலே இருந்த நிலையில் இது இப்போது குற்றப்புலனாய்வு பிரிவினர், அதாவது சிசிஐடி பிரிவினரிடம் கையளிக்கப்பட்டிருப்பதாக போலீஸ் மாதிபர் இப்பொழுது அதை குறிப்பிடுகின்றனர். எனவே அவர்களிடம் பாரப்படுத்தப்பட்டிருப்பது எப்படியான மாற்றங்களை இந்த விசாரணைகள் குறித்து கொண்டு வரப்போகிறது என்பதை நாங்கள் தொடர்ந்து வரும் நாட்களில் அவதானிக்கலாம். சட்ட ரீதியாக இது பற்றிய விடயங்களை பற்றிய தெளிவாக்கத்தை வழங்குகிறார் சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன்.
சித்துப்பாத்தி புதைகுழி வழக்கு இன்று சிறிய இடைவெளிக்கு பிற்பாடு இரண்டாங்கட்ட அகழ்வு பணியின் பதினாறாம் நாள் அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்டது. இதில் யாழ் பல்கலைக்கழக மருத்துவபீட மாணவர்களும் தொல்லியல் துறை பிரிவு மாணவர்களும் சோகோ போலீசாரும் ராஜ் சோமதேவாவின் குழுவினரும் டாக்டர் செல்லையா பிரணவன் அவர்களின் அடிப்படை அவர்களுடன் இந்த வழக்கு இன்று கௌரவ நீதவான் ஏ ஆனந்தராஜா அவர்கள் எடுத்துக் கொள்ளப்பட்டது. அத்தோடு இன்று இந்த அகழ்வு பணியின் விசாரணை போலீசாரிடமிருந்து குற்ற புலனாய்வு பிரிவினருக்கு சிஐடியினருக்கு அது மாற்றப்பட்டிருக்கின்றது. இன்றைய பதினாறாம் நாள் நிகழ்வின் போது முதலாவது புதைகுழியில் சைட் ஒன் புதைகுழியில் நான்கு மண்டையோட்டு தொகுதிகள் பகுதியளவில் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. அதே நேரம் இரண்டாவது புதைகுழி குழியில் மூன்று மனித ஓட்டுத் தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு இன்றைய நாளில் மொத்தமாக ஏழு மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே அறுபத்தைந்து மண்டையோட்டு தொகுதிகள் முழுமையாக எடுக்கப்பட்டது உங்களுக்கு தெரிந்தது. தொடர்ந்து பதினேழாவது நாள் அகழ்வு பணி நாளை நடைபெறும். இதுவரை அகழ்ந்தெடுக்கப்படல, பகுதியளவில் இனி எடுக்கப்பட இருக்குது சொல்லிட்டேன். இல்லை, இது ஒரு குற்ற பிரதேசம் என்ற அடிப்படையில் அரசாங்கத்தின் அறிவுறுத்தலுக்கு அமைவாக சிஐடியிடம் பாரம் கொடுக்கப்பட்டதாக கருதுகின்றேன். போலீசார் தான் அதுக்கான, டிஐஜி தான் அதுக்கான நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றார்.
சட்டத்தரணி அவர்கள் குறிப்பிட்டதை போல போலீஸ் மா அதிபரினால் தான் அந்த தீர்மானம் எடுக்கப்படுகிறது.
நன்றி.
அவர் குறிப்பிட்டதை போல இது ஒரு குற்ற பிரதேசமாக அறிவிக்கப்பட்டிருப்பதன் காரணமாக குற்றப்புலனாய்வு பிரிவினர் இது பற்றிய மேலதிக விசாரணைகளை மேற்கொள்வார்கள் என்று அவர்களுக்கு இந்த பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கலாம் என்று அவர் குறிப்பிடுகிறார். இதிலே குறிப்பாக இதன் அடிப்படையில் இப்பொழுது இந்த விசாரணைகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் சிசிஐயிடம் சிசிஐடியிடம் வழங்கப்பட்டிருப்பதன் காரணமாக சில பல முன்னேற்றங்கள் காணப்படலாம். இன்னும் அதிகமான பொறுப்பு போலீசாருக்கு வழங்கப்பட்டிருப்பதாக நான் கருதுகிறேன். தொடர்ந்து வரும் நாட்கள் இது பற்றிய அவதானிப்பை நாங்கள் சரியான முறையில் செலுத்த வேண்டும். இந்த விடயங்களோடு சம்பந்தப்பட்ட சம்பந்தப்படாத ஆனால் யாழ்ப்பாணத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு விடயம் தான் நேற்று யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை மூளாய் பகுதியில் இடம்பெற்ற ஒரு சம்பவம். இரண்டு குழுக்களுக்கு இடையில் இடம்பெற்ற மோதல் இரண்டாவது நாளாக நேற்று நாளில் தொடர்ந்த வேளையில் போலீசாரின் தலையீடு, அவர்கள் வந்து அங்கே துப்பாக்கிச் சூட்டை நடத்தி வானை நோக்கி துப்பாக்கிச் சூட்டை நடத்தி இதை தடுக்க வேண்டியிருந்தது. இந்த வேளையில் நேற்றைய நாளில் அந்த செய்திகளை நான் வெளியிட்ட வேளையில் அதிலே கருத்திட்ட பல பேர் வானை நோக்கி துப்பாக்கி சுடாதீர்கள், இந்த காவாலிகளுக்கு காலை நோக்கி சுடுங்கள் என்றெல்லாம் பல்விதமான கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்கள். அதிலே இன்னும் ஒரு கருத்தை நான் அவதானித்தேன். ஜனநாயக அடிப்படையில் இவர்களை கட்டுப்படுத்த முடியாது, இவர்களுக்கெல்லாம் சரி முன்னைய தலைவரின் வழிதான் என்றெல்லாம் நிறைய பேர் இந்த கருத்துக்களை சொல்லியிருப்பதை பார்த்தேன். இது உண்மையில் வன்முறையை தூண்டுகின்ற விடயங்களாக நான் நினைக்கவில்லை. அப்படித்தான் அந்த கருத்துக்கள் இருந்தாலும் கூட அவர்கள் எதிர்பார்க்கின்ற விடயம் என்னன்னு சொன்னால், ஏன் இந்த இளைய தலைமுறை இவ்வாறு தரைகட்டு நடக்கிறது, தங்களுக்கிடையில் மோதல்களை இவர்கள் உருவாக்குவதன் காரணமாக அனைவருக்கும் இல்லையா கெட்ட பெயர் எடுத்துக் கொடுக்கின்றார்கள். அதுபோல் ஆயுதப்படையினரை தொடர்ச்சியாக தமிழர் தாயக பிரதேசங்களில் தக்க வைப்பதற்கு இப்படியான சம்பவங்கள் தான்.
ஏதுவாக அமைகின்றன. எனவே இதன் அடிப்படையில் இவர்கள் தங்களை திருத்திக் கொள்ள வேண்டும், இல்லாவிட்டால் அவர்கள் திருத்தப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். இந்த நாளில் அந்த சம்பவம் பற்றி பார்க்கின்ற வேளையில் போலீசார் தொடர்ச்சியாக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். நேற்று மூன்று பேர் கைது செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதுபோல தப்பிச் சென்ற ஏனைய பத்துக்கு மேற்பட்டவர்களை தேடுகின்ற பணிகளில் விசேட போலீஸ் குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதாக வட்டுக்கோட்டை பகுதியிலிருந்து கிடைக்கின்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. இப்போது போலீசார் தொடர்ச்சியாக இன்றைய நாளிலும் அங்கே தங்கியிருந்து காவல் பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டு வருவதாக கருதப்படுகிறது. இரண்டு தனிநபர்களுக்கு இடையிலான சிக்கல் தான் குழுக்களுக்கிடையிலான மோதலாக மாறி கடந்த இரண்டு நாட்களாக தொடர்ந்த நிலையில் நேற்றைய நாளில் தான் மோட்டார் சைக்கிள் ஒன்று தீ வைத்து எரிக்கப்பட்டு அதற்கு பிறகு ஒரு மோட்டார் சைக்கிள் தாக்கி முற்றுமுழுதாக சேதப்படுத்தப்பட்டது. எனவே இப்போது நேற்று இரவு முழுமையாக அங்கே விசேட அதிரடிப்படையினர் காவலில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தார்கள். அமைதியாக இப்பொழுது அந்த பகுதி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இருந்தாலும் போலீஸ் காவல் பலப்படுத்தப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. இதேவேளை இலங்கையின் எந்த பகுதியில் தான் துப்பாக்கிச் சூடு இல்லாமல் அமைதியாக இருக்கிறது என்று நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. நேற்று ஒரு செய்தி ஒன்று கிடைத்திருந்தது. நேற்றைய நாளில் இடம்பெற்ற தேடுதல் தொடர்பாக போலீசாரின் தகவல் ஒன்று, நாடு முழுவதும் இடம்பெற்ற விசேட நடவடிக்கை இருபத்தி நான்கு மணி நேர விசேட நடவடிக்கையில் ஆயிரத்தி இருநூற்று நாற்பத்தொரு பேர் கைதாகி இருக்கின்றார்கள். இதிலே பல பேர் வன்முறை சம்பவங்களோடு தொடர்பட்டவர்கள், பல பேர் போதைப் பொருள் சம்பவங்களோடு தொடர்பட்டவர்கள். இப்படி இருக்கின்ற வேளையில் இன்று மாலை வேளையில் சீதுவை பிரதேசத்திலே ராஜபக்சபுர அந்த பகுதியிலே துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. இதிலே ஒருவர் காயமடைந்திருக்கின்றார் என்பதுதான் இப்போதைக்கு வெளியாகி இருக்கின்ற ஒரு செய்தியாக இருக்கிறது. அவர் வைத்தியசாலையில் உடனடியாக அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு பேர் துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றிருக்கின்றார்கள் என்பது வழமையான ஒரு விடயம். ஆனால் அவர் இப்பொழுது அவரது மேலதிக நிலை குறித்து இதுவரை எந்த ஒரு தகவலும் வெளிவரவில்லை. இதேவேளை போலீசார் இன்று நாளில் வெளியிட்ட வழமை போல சிங்கள மொழியில் வெளியிடப்பட்ட ஊடகப் பிரிவு அறிக்கையின் அடிப்படையில் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்ற முக்கியமான விடயமாக ககவத்தை ரத்தினபுரி பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்துக்கு காரணமான இரண்டு பேர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. நாற்பத்தி மூன்று வயதான ஒருவர் தான் அந்த மோட்டார் சைக்கிளில் வந்து துப்பாக்கிச்சூடை நடத்தியிருக்கின்றார். கடந்த இருபத்தெட்டாம் தேதி இடம்பெற்ற சம்பவம் இது. எனவே இந்த சம்பவம் குறித்த செய்திகளுக்கான வழக்கு விசாரணைகளின் அடிப்படையில் விளக்கமறியலில் வருகின்ற இருபத்தெட்டாம் தேதி வரை இவர் வைக்கப்படுவார் என்று செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இதில் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். இந்த போலீசாரின் அறிக்கைகளை பற்றி சொல்லும்போது நான் நேற்றும் என்னுடைய சமூக வலைத்தளத்தில் ஒரு முக்கியமான பதிவு ஒன்றை இட்டிருந்தேன். போலீசார் தங்களுடைய இரண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இல்லாவிட்டால் இரண்டு லட்சம் ஃபாலோவர்ஸ் தங்களுடைய ஃபேஸ்புக் பேஜில் கிடைத்திருப்பதை பற்றி குறிப்பிட்டு ஒரு சமூக வலைத்தள பதிவை நன்றி தெரிவித்துட்டு இருக்கின்றார்கள். அதில் சிங்களத்திலும் இருக்கிறது, ஆங்கிலத்திலும் இருக்கிறது, தமிழில் இல்லை. நான் அங்கே சென்று நேரடியாக அவர்களிடம் கேட்டேன். நான் எத்தனையோ தடவை சுட்டிக்காட்டிய பிறகும் கூட ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவின் கவனத்துக்கு இது கொண்டு வரப்பட்ட போதிலும் கூட நீங்கள் தமிழில் எந்த ஒரு விடயத்தையும் பதிவிடுவதாக இல்லை. ஒன்று, தமிழ் மக்களுக்கு இந்த செய்திகள் தேவையில்லை என்று யோசிக்கின்றீர்களா, இல்லாவிட்டால் உங்கள் சேவை தமிழ் மக்களுக்கானது இல்லை என்று யோசிக்கின்றீர்களா என்று கேட்டது. அதுக்கு பிறகு கீழே வந்து நான் நினைக்கிறேன் போலீஸ் திணைக்களத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணியாக இருக்க வேண்டும், ஒரு சில லிங்க்ஸ் பதிவிட்டிருந்தார். அங்கே தமிழிலும் ஒரு சில செய்திகள் பதிவிடப்பட்டிருந்தன. ஆனால் என்ன, சிங்கள புகைப்படம் தலைப்பெல்லாம் முழுக்க சிங்கள புகைப்படமாக இருக்கும். தம்ப்நெயில் என்று சொல்வார்களே, அந்த தம்ப்நெயில் Facebook thumbnail சிங்களத்தில் இருக்கும், கீழே தமிழில் மொழிபெயர்ப்பும் இருக்கிறது. எனவே இது எங்களுக்கான செய்தியா என்று சொல்லி நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவையில்லை. கடந்த பதினான்காம் தேதியிலிருந்து ஜூலை பதினான்காம் தேதியிலிருந்து இந்த நடைமுறை ஒரு சில செய்திகளுக்கு வழங்கப்பட்டிருப்பதை பார்த்தேன். ஆனால் நேற்று நன்றி தெரிவிக்கப்பட்ட அந்த போஸ்டிலே தமிழில் எந்த ஒரு தகவலும் இல்லை. இதை நான் ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவின் கவனத்துக்கு, ஊடக அமைச்சரின் கவனத்துக்கு, அதுபோல பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரான ஆனந்த விஜயபாலவின் கவனத்துக்கு, இது மட்டுமில்லாமல் நாடாளுமன்றத்தில் இந்த விடயத்தை சொல்வதற்காக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசனின் கவனத்துக்கும் கொண்டு வந்திருக்கிறேன். தொடர்ந்து வரும் நாட்களில் இது பற்றிய விடயங்களை நாங்கள் அவதானித்திருப்போம். ஏதாவது முன்னேற்றம் இருக்கிறதா என்பது குறித்து இங்கே பார்த்திருப்போம். இன்று இந்த விமான விபத்தை பற்றி சொன்னேன் இல்லையா, பங்களாதேஷ் பக்கம். அதே போல இன்று காலையிலே எனக்கு முதலில் கிடைத்த செய்தி, ஏர் இந்தியா விமானம் ஒன்று ஓடு பாதையை விட்டு விலகி வழுக்கி இருந்தது என்று சொல்லி. ஆனால் மும்பை பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது. எந்த விதமான பெரும் அனர்த்தத்தை ஏற்படுத்தவில்லை. விமானியின் சமயோசித தன்மை காரணமாக அந்த விமானம் பாதிப்பிலிருந்து, பெரும் பாதிப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இது ஓடுபாதை மழையினால் நனைந்திருந்தமை காரணமாகத்தான் தரையிறங்கிய விமானம் வேகமாக பதிகின்ற வேளையில் விலகிச் சென்றதாக இங்கே சொல்லப்படுகிறது. ஓடுபாதையும் பகுதியளவில் இப்பொழுது சேதமடைந்திருக்கிறது. விமானத்தின் பின்புறமும் ஒரு இயந்திரமும் சேதமடைந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் பயணிகள் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை என்பதுதான் அந்த ஆறுதலான செய்தியாக இருந்தது. அந்த செய்தி வெளிவந்து மூன்று மணித்தியாலங்களில் இந்த டாக்கா விமான விபத்து செய்தி வெளியாகி இருக்கின்றது. மிக பரிதாபகரமான சம்பவமாக அது பதிவாகி இருக்கின்றது. சரி, இப்போது நாங்கள் அந்த வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறி செல்கின்ற அந்த விடயத்தை பார்ப்போம். இன்று ஒரு ஆங்கில பத்திரிகையில் தான் இந்த செய்தியை முதலில் பார்த்தேன். உடனடியாக உங்களுக்கு தர வேண்டும் என்று யோசித்தேன். இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை, கடந்த வருட கணக்கல்ல, இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி நான்கு வரை, அதாவது இலங்கையிலே பொருளாதார பாதிப்பு ஏற்பட்ட காலத்திலிருந்து அதுக்கு பிறகு ஆட்சி மாற்றம் இடம்பெற்ற அந்த காலம் வரை ஆயிரத்து நானூற்று எண்பத்தி ஒன்பது வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறி இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. இதன் காரணமாக இலங்கைக்கு பன்னிரண்டு தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டிருப்பதாக இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருந்தது. குறிப்பாக மருத்துவர்கள் இலங்கையை விட்டு செல்வதன் காரணமாக இலங்கைக்கு ஏற்படுகின்ற பல்வேறு பாதிப்புகளில் ஒரு முக்கியமான விடயமாக இது சொல்லப்படுகிறது. அமெரிக்க டாலர்களில் நாற்பத்தொன்று தசம் ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்கள், அதாவது டாக்ஸ் வரிகள் மூலமாக இது கிடைக்கின்ற மிக பெரும் தொகை ஒன்று எங்களுக்கு இல்லாமல் போயிருக்கிறது. அவர்கள் இப்பொழுது வெளிநாடுகளில் நிச்சயமாக வைத்தியர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புண்டு. அங்கே மிகச் சிறப்பாக தங்களுடைய தொழிலையும் சேவையையும் செய்து கொண்டிருப்பார்கள். இலங்கை அவர்களது சேவையை இழந்திருக்கிறது. இத்தனைக்கும் அவர்கள் எங்கள் வரிப்பணத்தில் கற்றவர்கள் என்று நாங்கள் அடிக்கடி சொல்வோமே, அப்படி ஒரு நிலையில் இலங்கை அரசாங்கம் அவர்களுக்கான இலவச கல்வியை வழங்குகிறது. அதற்காக அவர்களை குறை சொல்ல வேண்டாம், அதுதான் முக்கியமானது. அவர்களுக்கு நாட்டிலே வாழும் சூழ்நிலை இங்கே இல்லை. தங்களுடைய குடும்பத்தை கொண்டு செல்வோம் என்ற நம்பிக்கை இருக்கவில்லை. இதனால் நாட்டை விட்டு அவர்கள் வெளியேறுகின்றார்கள். அதற்கு முழுமையான உரிமை அவர்களுக்கு இருக்கின்றது. இதேவேளை நாட்டை விட்டு வெளியேற முடியாமல் இரண்டு பேர் தடுக்கப்பட்டிருக்கின்ற செய்தியும் இங்கே முக்கியமான ஒரு செய்தியாக அமைந்திருக்கிறது. ரோஹித் அபே குணவர்தன கடந்த காலத்தில் ரத்தரங் மல்லி என்று களுத்துறை பிரதேச மக்களால் அன்போடு அழைக்கப்படுகின்ற ஒரு மிக சக்தி வாய்ந்த அமைச்சராக முன்பு இருந்தவர். இப்போது அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்கவினால் உருவாக்கப்பட்ட சிலிண்டர் கட்சியின் மூலமாக, அதாவது புதிய ஜனநாயக முன்னணி என் டி எஃப் மூலமாக நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டவர். அவர் அவரது அவர் ஏற்கனவே சொத்து குவிப்பு வழக்கிலே பல தடவைகள் விசாரிக்கப்பட்டிருந்தார். ஆனால் அவருடைய மகளும் மருமகனும் இப்பொழுது வெளிநாடு செல்வதற்கு தடை விதிக்கப்படுகிறது. இதே போல சொத்து குவிப்பு வழக்கு விடயத்திலே இதே மத்துகம களுத்துறை மத்துகம நீதவான் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. குறிப்பாக இவருக்கு மத்துகம பகுதியிலே சட்ட விரோதமான முறையில் அசம்பிள் செய்யப்பட்ட வாகனங்கள், உதிரிப்பாகங்கள் பொருத்தப்பட்ட வாகனம் ஒன்றின் விடயம் தொடர்பாகவே இவர்களது கைது இடம்பெற்றிருந்தது. கடந்த காலங்களில் இந்த ரோகன ரோஹித அபே குணவர்தன கடந்த காலங்களில் மோட்டார் சைக்கிள் எல்லாம் ஹெல்மெட் இல்லாமல் ஒட்டி காட்டியவர். அதுபோல இலங்கையிலேயே சட்ட ரீதியாக இறக்குமதி செய்யப்பட முடியாத மோட்டார் சைக்கிள்களை மிக பெரும் சிசி என்ஜின் பொருத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள்கள் எல்லாம் ஓடிக்காட்டி பெரிய நாடகம் எல்லாம் நடத்தி காட்டியவர். இது மட்டுமல்லாமல் நாடகம் என்று சொன்னோடு தான் ஞாபகம் வந்தது. ஒரு தடவை இவர் அழுதும் காட்டியிருந்தார். குறிப்பாக தங்களுடைய கோட்டாபய ராஜபக்சவின் ஆட்சிக்கு மிக பெரும் எதிர்ப்பு வருத்த வேளையில், ராஜபக்சக்களுக்கு ஆதரவானவர்களுக்கெல்லாம் எதிர்ப்பு வருத்த வேளையில் ஒரு பொது மேடையிலே அழுதும் காண்பித்திருந்தார். மக்கள் தங்கள் மீது நம்பிக்கை இழந்து விட்டார்கள், தாங்கள் அந்த மக்களுக்கு எவ்வளவு நல்லது செய்திருக்கிறோம் என்றெல்லாம் அழுது காண்பித்திருந்தார் என்ற விடயத்தையும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். இப்படி இருக்கும்போது ரசிக விதான இவர் யாருன்னு சொன்னால் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர். கடந்த காலங்களில் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சம்பளத்தை யாரும் வெளியிடாத நேரத்தில் நாடாளுமன்றத்தில் வைத்து பகிரங்கமாக வெளியிட்ட ஜெகத் விதானவின் மகன். அவரும் இதே போன்ற சட்டவிரோதமான வாகன இறக்குமதி, அதுபோல ஊழல் மோசடி ஆகியவை தொடர்பாக கைது செய்யப்பட்டவர். அவருக்கு நேற்று விளக்கமறியல் வழங்கப்படுகிறது என்ற விடயத்தையும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. வெளிநாட்டு செய்திகள் மற்றும் இதர விடயங்களுக்கு செல்ல முதல் கல்வி சீர்திருத்தம் பற்றி பேசி வருகிறோம். என்னுடைய முன்னைய கல்வி சீர்திருத்தம் பற்றிய பதிவு, அந்த பதிவை நான் பிறகு கீழே கமெண்ட்ஸ் பகுதியிலே பதிவிடுகிறேன். அந்த அந்த கல்வி சீர்திருத்தம் பற்றிய பரிந்துரைகள் மற்றும் எடுத்து வைக்கப்பட்ட விடயங்கள் குறித்து நல்ல ஆரோக்கியமான வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்று வருகின்றன. குறிப்பாக வரலாறும் சமயமும் கட்டாயம் தேவையா இல்லையா என்பது குறித்து தங்கள் தங்கள் கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். இப்படி இருக்கும்போது பிரதமர் ஹரிணி அமரசூரிய என்று தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய பேட்டியிலே சில முக்கியமான விடயங்களை சொல்கின்றார். அவர் சொல்கின்றார், இந்த விடயங்கள் நிச்சயமாக விவாதத்துக்குள்ளாகப்படக்கூடியவை. குறிப்பாக கல்வி பற்றிய விடயங்கள் என்று வரும்போது அதிலே நிறைய எதிர்காலத்தை பற்றிய பல்வேறு சிந்தனைகளின் அடிப்படையிலே தாங்கள் அந்த மாற்றங்களை செய்து வருகிறோம். எனவே இந்த மாற்றங்களானவை உறுதியானவை கிடையாது. இப்போது நல்ல நோக்கத்துக்காக இடம்பெறுகின்ற மாற்றங்கள் என்று வரும்போது அதிலே இடம்பெறக்கூடிய இனி வரக்கூடிய மாற்றங்கள் ஆகியன பற்றி பேசும்போது பாடசாலை நேர நீட்டிப்பை பற்றியும் தான் யோசித்திருப்பதாக சொல்லியிருக்கின்றார். இதிலே பாடசாலை நேரம் குறிப்பாக நான்கு மணி வரை, அதாவது எட்டு மணியிலிருந்து நான்கு மணி வரையாக மாற்றுவதற்கு தாங்கள் திட்டமிட்டிருந்ததாகவும் அதற்கு பிறகு பல்வேறு கருத்துக்களை பெற்றுக்கொண்டதன் அடிப்படையில் இப்பொழுது மேலும் நாற்பத்தைந்து நிமிடங்கள், ஒரு பாடவேளையின் காலம் நாற்பத்தைந்து நிமிடங்களாக நீடிக்கப்பட்டு பாடசாலை நேரம் முப்பது நிமிடங்களாக அதிகரிக்கப்பட்டிருப்பதாக சொல்கிறார். முப்பது நிமிடங்கள் பாடசாலை நேரம் அதிகரிக்கிறது. எனவே ஒன்று முப்பதுக்கு விடுகின்ற பாடசாலைகள் இனிமேலும் இரண்டு மணிக்கு முடிவடையும். இது கல்வி சீர்திருத்தத்தை குறிப்பிட்ட விடயம், நாளை முதல் அல்ல. ஆனால் உத்தேச கல்வி சீர்திருத்தத்திலே இந்த விடயமும் கொண்டு வரப்பட்டிருப்பதாக அவர் சொல்லியிருக்கிறார். அதற்கான காரணத்தை அவர் வெளிப்படுத்துகிறார். இது பாடம் அல்லது பாடத்திட்டம் அவசரமின்றி கற்பிக்கப்படுவதை உறுதி செய்வதற்காக தாங்கள் எடுத்த முடிவு.
குழு ஆராய்ச்சி மற்றும் விளக்க காட்சிகள் போன்ற பல செய்முறை நடவடிக்கைகளை நாங்கள் இப்பொழுது பாடத்திட்டங்களில் சேர்த்திருக்கிறோம். ஆசிரியர்களுக்கு மாணவர்களுக்கு கற்பிக்க போதுமான நேரம் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் மாணவர்கள் அவசரமின்றி இந்த நடவடிக்கைகளில் பங்கேற்க நேரம் தேவை. எனவேதான் இந்த நேர அதிகரிப்பு இங்கே இருப்பதாக அவர் சொல்லியிருக்கின்றார். அதுபோல இந்த அரை மணி நேர அரை மணி நேரத்தால் மட்டும் பாடசாலை நேரம் அதிகரிக்கப்பட்டிருப்பதற்கு போக்குவரத்து வசதிகள், தளபாட பிரச்சனைகள், பாடசாலைகளிலே காணப்படுகின்ற வடப்பற்றாக்குறை போன்ற பல்வேறு விடயங்களை சொல்லியிருக்கின்றார். நான் ஒரு விடயத்தை இந்த இடத்திலே என்னுடைய பரிந்துரையாக இங்கே முன்வைக்க விரும்புகிறேன். கல்வியாளர்கள் பல பேர் தங்களுடைய பயனுள்ள அனுபவம் வாய்ந்த விடயங்களை கொண்டு வருகின்றார்கள். அது மிக பயனுடையது. இப்போது ஒவ்வொரு பாடசாலையிலும் மாணவர்களின் எண்ணிக்கை, ஒரு வகுப்பறையிலே மாணவர்களின் எண்ணிக்கை இருபத்தைந்து முதல் முப்பதாக மட்டுப்படுத்தப்படும் என்று ஹரிணி அம்மையார் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். அது மிகச்சிறந்த ஒரு முடிவு. அவ்வாறுதான் மாணவர்கள் சரியான முறையில் அளவோடு அங்கே கற்பிக்கப்பட வேண்டும். ஆனால் அதற்கு நாடு முழுவதும் இந்த விடயம் கொண்டு வரப்பட வேண்டும். நாடு முழுவதும் உள்ள பின் பின்தங்கிய சில மாவட்டங்களிலும் கூட பாடசாலைக்கான அரசாங்க வடங்கள் சரியான முறையில் வழங்கப்பட்டு இந்த வடங்கள் பகிர்வு மூலமாக ஆசிரியர் பற்றாக்குறை நீக்கப்படுவதன் மூலமாக தான் இதற்கான விடயத்தை கொண்டு வர முடியும். அதை பற்றியும் அரசாங்கம் இப்போதே உடனடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு சிந்திக்க ஆரம்பிக்க வேண்டும் என்பதை தாழ்மையான வேண்டுகோளாக முன்வைக்கிறேன். இப்போது வெளிநாட்டு செய்திகளில் முக்கியமாக இப்போது சற்று முன்னர் கிடைத்த ஒரு முக்கியமான செய்தி, தமிழக முதலமைச்சரான மு க ஸ்டாலின் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக செய்தி ஒன்று கிடைத்திருக்கிறது. இன்று காலை வழமையான நடைபயிற்சி மேற்கொண்ட வேளையில் அவருக்கு லேசான தலைச்சுற்றல் இடம்பெற்றிருந்ததாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து அவர் மருத்துவமனையில் இன்று பிற்பகல் வேளையில் அனுமதிக்கப்படுகின்றார். இப்போது அவருக்கு தேவையான மருத்துவ பரிசோதனைகள் செய்து வரப்படுவதாக இங்கே சொல்லப்படுகிறது. புதிய செய்திகள் இதை பற்றி வெளிவந்திருந்தால் நான் இன்றைய நாளின் செய்திகள், இந்த நேரலை செய்திகள் முடிவடைய முதல் அதை பற்றிய விடயங்களை கொண்டு வருகிறேன். நேற்று முன்தினம்தான் ஸ்டாலின் அவர்களது சகோதரர் மு க முத்து அவர்கள் காலமாகி இருந்தார். அவரது மரணச்சடங்கிலே கூட முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டிருந்தார் என்பது மட்டும் உண்மை. அதுபோல மு க ஸ்டாலின் ஊடகங்களுக்கு வழங்கிய பேட்டி பற்றி இந்திய தளம் ஒன்று செய்தி ஒன்று வெளியிட்டிருக்கிறது. தனக்கு ஒன்றுமாகவில்லை, எப்போது தான் வீடு செல்வேன் என்று சொல்லி கேட்டிருந்ததாகவும், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவருக்கு தொலைபேசி மூலமாக அழைத்து அவரது உடல் நலத்தை விசாரித்திருப்பதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இப்போது சிறிய செய்தி ஒன்று, சிரியாவில் இடம்பெற்று வருகின்ற இரண்டு தரப்பு மோதல்களின் அடிப்படையில் இதுவரைக்கும் இருநூற்று ஐம்பது பேர் மூன்று நாட்களுக்குள் கொல்லப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ட்ரூஸ் நகரமான ஸ்வாயிதா பகுதியிலே இந்த சம்பவம் இப்பொழுது இடம்பெற்றிருக்கிறது. அங்கே இடம்பெற்று வருகின்ற இரண்டு இனக்குழுக்களுக்கு இடையிலான மோதல் தான் இதற்கான முக்கியமான காரணமாக இங்கே இருக்கிறது. அண்மை காலமாக கடந்த ஒரு வாரம் அல்லது இரண்டு வார கால பகுதியில் ஆயிரம் பேர் இப்பொழுது கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி சர்வதேச ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டு வருகின்றன. குறிப்பாக சிரியாவின் தென்புற நகரமான சுவைதா பகுதியிலே தான் இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்று வருகிறது. குறிப்பாக ட்ரூஸ் சமூகத்துக்கும் இன்னும் ஒரு சமூகத்துக்கும் இடையில் தான் இந்த மோதல் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டு வருகிறது. பிடோயின் சமூகத்துக்கும் ட்ரூஸ் சமூகத்துக்கும் இடையில் இந்த மோதல் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகிறது. இது இஸ்லாமிய கிறிஸ்தவ சமூகங்களுக்கு இடையிலான மோதலாக சர்வதேச ஊடகங்கள் சித்தரிக்கப்பட்டு வந்தாலும் அதையும் தாண்டி இது சிரியாவில் வாழ்ந்து வருகின்ற நீண்டகால பழங்குடி சமூகத்தினரால் மேற்கொள்ளப்பட்டு வந்த பல்வேறு சம்பிரதாயங்களின் அடிப்படையிலான மோதலாக சுட்டிக்காட்டப்படுகிறது.
இதேவேளை காசா பகுதியில் தொடர்ந்தும் நிவாரணத்துக்காக எதிர்பார்த்திருக்கின்ற மக்கள் மீது இஸ்ரேலின் கொடூரமான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதுவரைக்கும் ஐம்பது பேர் இன்றைய நாளில் கொல்லப்படுகின்றார்கள். ஒவ்வொரு நாளும் கணக்கு பண்ணி பாருங்கள். கடந்த வாரங்களில் மட்டும் அறுபது, எண்பது, நேற்று முன்தினம் தொன்னூற்று நான்கு, நேற்று நூற்று ஆறு, இன்று ஐம்பது பேர் என்று சொல்லி எத்தனை பேர் தொடர்ச்சியாக கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் தடுத்து நிறுத்துவதற்கு வழி இல்லையா என்பதைத்தான் வருத்தத்தோடு நாங்கள் அடிக்கடி ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கிறது. தொடர்ந்து வரும் நாட்களில் இதை பற்றிய விடயங்களையும் அவதானித்திருப்போம். எதிர்வரும் காலத்தில் ஏதாவது புதிய மாற்றங்கள் நடக்குமா என்று பார்த்திருப்போம். இதேவேளையிலே பாகிஸ்தான் பகுதியில் தொடர்ச்சியான மழை பெய்து வருவதன் காரணமாக இதுவரைக்கும் இருநூறு பேருக்கு மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இதிலே நானூற்று ஐம்பது பேருக்கு மேற்பட்டோர் காயமடைந்திருப்பதாகவும் இன்னும் ஐம்பது பேருக்கு மேலே காணாமல் போயிருப்பதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அவைதான் இந்த நாளின் முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்க்கும் முதல் இன்னும் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். வரும் வருடத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து லத்திரனியல் அடையாள அட்டைகள் புழக்கத்துக்கு வரப்போகின்றன. எனவே அதன் சாம்பிள் எவ்வாறு இருக்கும் என்பதற்கான ஒரு தகவல் இப்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. இல்லாவிட்டால் ஒரு இணையதளத்தில் இந்த படமானது காணப்பட்டிருந்தது. குறிப்பாக இப்படித்தான் இந்த லத்திரனியல் அடையாள அட்டை, அதாவது டிஜிட்டல் அடையாள அட்டை இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. எங்களது விரல் பதிவு, அதுபோல கண்ணில் காணப்படுகின்ற ரேகைகள் உட்பட பல்வேறு விடயங்களை இவ்வாறு பதிவு செய்யலாம் என்று சொல்லி தெரிவிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த டிஜிட்டல் ஐடி அமைப்பை நிறுவுவதை நோக்கமாக கொண்டு டிஜிட்டல் ஐடி செயல்முறை மூலமாக சர்வதேச ரீதியிலும் பல்வேறு இணைப்புகளை ஏற்படுத்தலாம். இலங்கையில் பரவி வருகின்ற பல்வேறு மோசடிகள் மற்றும் குற்றங்களை தடுக்கக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லி கருதப்படுகிறது. ஆனால் அண்மை காலமாக இந்த பிளாஸ்டிக் அடையாள அட்டைகளின் இப்போதைய பாவனை, இப்போது நாங்கள் பயன்படுத்தி வருகின்ற பிளாஸ்டிக் அடையாள அட்டைகள் இருக்கிறது, அந்த பாவனை சுற்றுச்சூழல் பயன்பாட்டை அதிகமாக பாதிக்கக்கூடியதாக இருக்கும் என்ற அடிப்படையில் அதையும் கவனித்துத்தான் இதற்கான தீர்வோடு இந்த புதிய டிஜிட்டல் அடையாள அட்டை கொண்டு வரப்படுவதாக சொல்லப்படுகிறது. இது பற்றிய புதிய அறிவித்தலுக்காக நாங்கள் காத்திருப்போம். மிக்டா அமைப்பு இது பற்றிய விடயங்களை வெகு விரைவில் கொண்டு வரும் என்று பார்த்திருப்போம். இந்த செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன். அதுபோல கேள்விகள் தொடரட்டும், எங்களது ஆரோக்கியமான உரையாடல்கள் தொடர்ந்து செல்லட்டும். உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கு நன்றி. தொடர்ந்து இந்த செய்திகள் பலருக்கும் போய் சேர்வது உங்களுக்கு நிச்சயமாக பிடித்ததாக இல்லாவிட்டால் கட்டாயமாக தேவையானதாக இருந்தால் தயவு செய்து உங்கள் சமூக வலைத்தளங்களின் ஊடாக பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம்.